Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரேஷன் பச்சரிசி வச்சு இடியாப்ப மாவு எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. நான் வந்து இதால் வந்து 5 எடுத்திருக்கேன். இது வந்து 2 கிலோ மொத்தம். 5 படினா இது காப்படி 2 கிலோ. இப்போ நான் 2 போட்டிருக்கேன். இதை 3 இதில் போட்டுக்கலாம். சுமாரான அரிசி தான், அந்தளவுக்கு நல்ல வெள்ளையாகவும் இல்லை. நிறையா பழுப்பரிசி நெல் எல்லாம் இருக்குது. நெல்லை விட பழுப்பரிசி நிறையா இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஒரு 5-6 தடவை கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு 7 தடவை கழுவிருக்கேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்லாமல் வந்திருக்கு. இப்போ ஒரு 2 மணி நேரம், குறைஞ்சபட்சம் 1.5 மணி நேரமாவது ஊற வைக்கணும். இப்போ நான் 2 மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன். ஊறின பிறகு தண்ணியை வடிச்சிட்டு நம்ம நிழலில் உலர்த்தினா ஒரு நாள் பூரா உலர்த்தலாம். அந்த மாவு வந்து 2 மாதம் தான் வச்சுக்க முடியும். வெயிலில் காய வச்சிட்டிங்கன்னா 6 மாதம் நம்ம வச்சுக்கலாம். நம்ம வெயிலே காய வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நேற்று ஃபுல்லாக மாடியில் காய வச்சுருந்தேன். இது வந்து ரேஷன் அரிசியை நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன். இது காஞ்சிருச்சு. நேற்றே அரைச்சிருந்தா உடனே அரைச்சிருக்கணும், இல்லாட்டினா அது கொஞ்சம் நமந்த மாதிரி ஆகிடும். அதனால் இன்றைக்கி காய வச்சுக்கலாம் போகிற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பால்கனியில் கொஞ்சம் வெயில் அடிக்கி காய வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாவை அரைச்சிட்டு வந்து காய வச்சுட்டேன், ஆற வச்சுருக்கேன். அடுத்தது நம்ம இதை வறுக்கணும், வறுத்துட்டு சலிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இடியாப்ப மாவை இப்போ வறுத்துக்கிட்டு இருக்கிறேன். 2 வானல் வச்சு 2 அடுப்பில் வறுத்து பார்த்தேன், முடியல. கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற மாதிரி இருந்து. அதனால் ஒரு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரே வானல்லே வறுத்துக்கலாம். இது பெரிய வானல். இப்போ வறுத்துட்டு ஆற வச்சு சலிச்சிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ரேஷன் கடை மாவு வந்து ரெடி பண்ணி அரைச்சிட்டு வந்திருக்கோம். இப்போ வறுத்துட்டு சலிச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த கப்பியெல்லாம் கையாலேயே நசுக்குனா கூட இப்படி போயிடும். இல்லாட்டி நம்ம ஜல்லி கரண்டி வச்சு கூட இப்படி தேய்ச்சிக்கலாம், போயிடும். அப்புறம் சலிச்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இந்த மாதிரி தான் நம்ம மாவு ரெடி பண்ணணும். இப்போ ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இடியாப்பம் புட்டு செய்கிறதுக்காக ரேஷன் கடை பச்சரிசி மாவை கழுவி காய வச்சு 2 மணி நேரம் ஊற வச்சு ரைஸ் மில்லில் அரைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் பேப்பரில் கொட்டி ஆற வச்சு அதுக்கப்புறம் வந்து வறுத்து சலிச்சிருக்கேன். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சி. இந்த மாவில் வந்து நம்ம இந்த கப்புக்கு ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன். புட்டு செஞ்சுக்கலாம். இப்போ நான் ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி வச்சு லைட்டாக உப்பு போட்டு கலந்துக்கலாம். லைட்டான உப்பு, இப்போ தண்ணி வச்சு பெசரிக்கலாம். லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்படி கலந்துக்கிட்டு கட்டி கட்டியாக இருக்கும், அதை லேசாக உடச்சி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் வந்து இட்லி செட்டில் வச்சு தட்லேயும் அவிக்கலாம், தண்ணி எண்ணெய் தடவி துணிலையும் வச்சு அவிச்சு எடுக்கலாம். இன்னும் லைட்டாக இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தெளிச்சுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு இருக்குது. இது இந்த அளவுக்கு இல்லாமல் உங்களுக்கு இன்னும் உதிரியாக வேணும்னு சொன்னீங்கன்னா அப்படியே மிக்சி ஜாரில் கூட நான் பாருங்க இப்போ போட போகிறேன். போட்டு ஒரு திருக்கு திருக்குன்னா நல்லா பூவாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அவிச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பூ போல் வந்துருச்சு. இப்போ திரும்ப நம்ம கொட்டிக்கலாம். இவ்வளோ ரொம்ப ஈஸி இது மாதிரி செய்கிறது. இப்போ நம்ம இந்த மாவை இட்லி தட்டில் அள்ளி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாருங்க உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ நம்ம இட்லி சட்டி வச்சுருக்கேன், தண்ணி கொதிக்குது. இப்போ இந்த மாவு வச்சுக்கலாம். இதை லேசாக அப்படி மூடிக்கலாம். எண்ணெய் தடவி கூட நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நான் வச்சுக்கிறேன். ரேஷன் கடை பச்சை அரிசியில் செஞ்ச புட்டு, நாட்டு சர்க்கரை, தேங்காய் வச்சுருக்கேன். நம்ம கலந்து சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் வந்து சர்க்கரை போடலாம் போட்டுக்கலாம், தேங்காய் பூ ஒன்றா கலந்துக்கலாம். தனித்தனியாக தொட்டும் சாப்பிடுவாங்க, வாழைப்பழம் வச்சும் சாப்பிடுவாங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரேஷன் கடை அரிசியை வீணாக்காமல் இந்த மாதிரி சூப்பராக ஒரு இடியாப்பம் மாவு, புட்டு மாவு செஞ்சு வச்சுக்கிட்டா அந்த மாவில் வந்து முறுக்கு, சீடை, அதிரசம், இந்த மாதிரி புட்டு, இடியாப்பம் எது வேணாலும் செஞ்சுக்கலாம்.